வாணியம்பாடியில் சாலையோர தள்ளுவண்டி உணவகத்தை கீழே தள்ளி சூறையாடிய குடிபோதை ஆசாமி, சாப்பிட்ட பணத்தை கேட்டதால் இளைஞர் குடிபோதையில் அராஜகம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நியூடவுன் பகுதியைச் சேர்ந்த செல்வராணி என்பவர் கணவரை இழந்து தங்களது பிள்ளைகளை படிக்க வைக்க பெருமாள்பேட்டை பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக சாலையோரம் தள்ளுவண்டி வைத்து உணவகம் நடத்தி வருகிறார். இந்நிலையில் இன்று மதியம் அங்கு சாப்பிட வந்த இருவரில் ஒருவர் பார்சல் கட்டிக்கொண்டு சென்று விட்டதாகவும், மற்றொருவர் சாப்பிட்டுவிட்டு பணம் கேட்டதால் அங்கு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த சாப்பாட்டில் எச்சில் துப்பியும் தள்ளுவண்டியை கீழே தள்ளி உடைத்து அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் தள்ளுவண்டியில் வைக்கப்பட்டிருந்த சுமார் 5000 ரூபாய் மதிப்பிலான உணவுப் பொருட்கள் மற்றும் அதில் வைக்கப்பட்டிருந்த சாமான்கள் சேதமடைந்துள்ளது. மேலும் சட்டையை கழட்டி சாலையில் அமர்ந்து அராஜகத்தில் ஈடுபட்ட போதை இளைஞரை கண்ட பகுதி மக்கள் சிலர் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து வந்த வாணியம்பாடி நகர காவல்துறையினர் இளைஞரை சாலையிலிருந்து அப்புறப்படுத்தி விசாரணை செய்ததில் நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த சேகர் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வாணியம்பாடியில் கணவனை இழந்த பெண் தள்ளுவண்டியில் வைத்து உணவகம் நடத்தி வந்த நிலையில் சாப்பிட்டதற்கு பணம் கேட்டதற்கு தள்ளுவண்டியை கீழே தள்ளி உணவகம் மற்றும் உணவான பொருள் வாணியம்பாடியில் கணவனை இழந்த பெண் தள்ளுவண்டியில் வைத்து உணவகம் நடத்தி வந்த நிலையில் சாப்பிட்டு பணம் கேட்டதற்கு தள்ளுவண்டியை கீழே தள்ளி உணவகம் மற்றும் உணவான பொருட்களை சேதப்படுத்தி அராஜகத்தில் ஈடுபட்ட போதை ஆசாமிகளால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.